Hi friends, welcome our channel. இந்த வீடியோவில் aari ஸ்டாண்ட் வந்து எப்படி fix பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது பிளாக் கலரில் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம தேவைக்கேற்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ டைப்பில் தான் இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போல்டு இருக்கும். இது மாதிரி இந்த நாலுத்துலேயுமே இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து இதில் இதை எடுத்துகிட்டு போய்ட்டு அதில் வந்து எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ இந்த மேலே இருக்க அந்த போல்டு வந்து நம்ம கழட்டிட்டு இப்படி மேல் பக்கமாக நீங்கள் வச்சு இந்த ஸ்க்ரூ வந்து அடி பக்கமாக போட்டிங்க அப்படின்னா இது மாதிரி போடக்கூடாது. இது வந்து தப்பான ஒரு மெத்தடு, ஓகேவா? இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ மேலே இந்த ஸ்க்ரூ வந்து மேலே போட்டுட்டு இந்த மேலே இந்த நீட்டாக இருக்கு இல்லையா, இதை அடி பக்கமாக போட்டு ஃபிட் பண்ணணும். அப்படி ஃபிட் பண்ணும்போது தான் இந்த இது வந்து நம்மளுக்கு வந்து கீழே நிற்கும். அதுக்கு மேலே வந்து நம்ம கிளாத் தைக்கலாம். இப்போது இதே மாதிரி அந்த நாலுத்தையும் நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டு டைட் பண்ணால் ரொம்ப டைட் பண்ணாதீங்க, கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று இருக்குது. இந்த இங்கே பாருங்கள், இங்கே பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கா, இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து என்கிட்ட இப்போ ஸ்பேனர் இல்லாததால் இதை கழட்ட முடியல கையால் என்னால். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கழட்டிட்டு அது ரெண்டுத்தையும் இப்படி அழுத்துனிங்கன்னா நம்மளுக்கு இந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி சைஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த aari ஸ்டாண்டு வந்து நம்ம ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. இது கீழே இந்த பிளாக் கலர் வந்து எதுக்குன்னா நம்ம வந்து நம்மள ஹைட் இப்போ 4 கால் இருக்கு இல்லையா, அந்த 4 வந்து ஒரே சேமாக கீழே வந்து தரையில் வந்து இருக்காது. ஒன்று வந்து தூக்கின மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம வந்து நம்மளுக்கு தேவைப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அப்படின்னா அந்த ஸ்டாண்டு வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது ஆடாமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து அது வந்து ஸ்க்ரூ டைப் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாண்டில் இது ஒரு அட்வான்டேஜ்னே வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டாண்ட் வந்து இப்படி தான் fix பண்ணோம். Thank you. Subscribe my video.